பனிரெண்டாம் வகுப்பு கணிதம் அலகு ஏழு வகைநுண் கணிதத்தின் பயன்பாடுகள் பயிற்சி ஏழு புள்ளி ஒன்றில் முதல் கணக்கு பார்க்கலாம். ஆதி புள்ளியிலிருந்து டி வினாடிகளுக்கு பிறகு ஒரு துகள் உள்ள தூரத்தின் அளவு S equal to two t square plus மூணு டி மீட்டர் எனும்படி நேர்கோட்டில் ஒரு துகள் நகர்கிறது. இரண்டு சப்டிவிஷன்கள் வினாவில் கேட்கப்பட்டுள்ளது. இதில் முதல் சப்டிவிஷனில் கணக்கிட வேண்டியது டி ஈக்குவல் டு மூன்று மற்றும் டி ஈக்குவல் டு ஆறு வினாடிகளுக்கு இடையே உள்ள சராசரி திசை வேகம் என்னன்னு கணக்கிடணும். வினாவில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சமன்பாடு எஸ் ஆஃப் டி ஆனது இரண்டு டி ஸ்கொயர் ப்ளஸ் மூன்று டி ஆகும். சராசரி திசைவேகம் கணக்கிடுவதற்கு உண்டான நிபந்தனை எழுதிடலாம். சராசரி திசைவேகம், சராசரி மதிப்பு அப்படின்னா இரண்டு மதிப்புகளுக்கும் தொலைவில் இருக்கக்கூடிய இரு மதிப்புகளுக்கும் இடையேயான வித்தியாசம். இறுதி மதிப்பை எஸ் ஆஃப் பின்னும் முதல் மதிப்பை எஸ் ஆஃப் ஏன்னு எடுத்துக்கலாம். பை அந்த மதிப்புகளுக்கு இடையேயான வேறுபாடு பி மைனஸ் ஏ. இதை தான் நம்ம கணக்கிட வேண்டியது. டி ஈக்குவல் டு மூன்று மற்றும் டி ஈக்குவல் டு ஆறு வினாடிகள் என கொடுக்கப்பட்டிருக்கிறதுனால இறுதி மதிப்பு என்பது ஆறு. பியின் மதிப்பாக ஆறையும் ஏவின் மதிப்பாக முதல் மதிப்பு மூன்றையும் பிரதியிடலாம். பை பகுதியில் பி மைனஸ் ஏ ஆறு மைனஸ் மூன்று. இதன் மதிப்பு கணக்கிட்டுட்டோம் அப்படின்னா சராசரி திசைவேகம் என்னான்னு தெரிஞ்சிடும். எஸ் ஆஃப் ஆறு மைனஸ் எஸ் ஆஃப் மூணு, எஸ் ஆஃப் மூணு பை டினாமினேட்டர் மதிப்பு ஆறு மைனஸ் மூன்றின் மதிப்பானது மூன்று. எஸ்ஸுங்க எஸ் ஆஃப் டிங்கிற சமன்பாட்டில் முதல் மதிப்பாக ஆறுன்னு பிரதியிடலாம். இரண்டு டி ஸ்கொயர் ரெண்டு பெருக்கல் ஆறு ஹோல் ஸ்கொயர் ப்ளஸ் மூணு பெருக்கல் ஆறு, இது ஒரு மதிப்பு, இடையில மைனஸ் குறி. அடுத்து மூன்றுன்னு பிரதியிடலாம். ரெண்டு பெருக்கல் மூணு ஹோல் ஸ்கொயர் ப்ளஸ் மூணு பெருக்கல் ப்ராக்கெட்டில் மூன்று பை டினாமினேட்டர் மதிப்பு பகுதியில் அமையக்கூடியது மூன்று. இதை சுருக்கலாம். இரண்டு பெருக்கல் ஆறு பெருக்கல் ஆறு முப்பத்தி ஆறு ப்ளஸ் ஆறு மூணு பதினெட்டு, ப்ராக்கெட் க்ளோஸ் பண்ணிடலாம். மைனஸ் இரண்டு பெருக்கல் மும்மூணு ஒன்பது ப்ளஸ் மும்மூணு ஒன்பது, பகுதி மதிப்பானது மூன்று. ரெண்டு பெருக்கல் முப்பத்தி ஆறின் மதிப்பானது எழுபத்தி இரண்டு, எழுபத்தி ரெண்டு ப்ளஸ் ஒரு பதினெட்டு மைனஸ் ரெண்டு ஒம்பது பதினெட்டு ப்ளஸ் ஒன்பது, பதினெட்டு ப்ளஸ் ஒன்பது பை மூன்று. எழுபத்தி ரெண்டையும் பதினெட்டையும் கூட்டும் பொழுது மதிப்பானது நமக்கு என்னென்னா, அதுக்கு கூட்ட வேண்டாம், ஏன்னா இரண்டாவது ப்ராக்கெட்டில் மைனஸ் பதினெட்டு இருக்கிறதுனால கேன்சல் ஆகிடும். ப்ராக்கெட் மட்டும் ரிமூவ் பண்ணிடலாம். எழுபத்தி எட்டு ப்ளஸ் பதினெட்டு மைனஸ் பதினெட்டு மைனஸ் இன்ட்டு ப்ளஸ் மைனஸ் ஒன்பது பை மூன்று ப்ளஸ் பதினெட்டு மைனஸ் பதினெட்டு பூஜ்ஜியம் ஆயிடுச்சுன்னா எழுபத்தி இரண்டு மைனஸ் ஒன்பது பை மூன்றுன்னு அமையும். எழுபத்தி இரண்டு மைனஸ் ஒன்பதை கழிச்சிட்டோம் அப்படின்னா அறுபத்தி மூன்று பை மூன்று, ஒரு மூணு மூணு ரெண்டு மூணு ஆறு ஒரு மூணு மூணு. எனவே தேவையான மதிப்பானது சராசரி திசைவேகத்தின் மதிப்பு இருபத்தி ஒன்று மீட்டர் பர் வினாடி ஆகும். மீட்டர் பர் வினாடி. இனி இரண்டாம் சப்டிவிஷன். இரண்டாம் சப்டிவிஷனில் கனப்பொழுது திசைவேகம் கணக்கிடணும். கனப்பொழுது திசைவேகம் கணக்கிடணும்னா சமன்பாட்டை, அதாவது தொலைவை வகைப்படுத்தணும். வகைப்படுத்தணும் அப்படின்னா கனப்பொழுது திசைவேகம் என்னன்னு தெரிஞ்சிடும். அதில் மதிப்புகளை பிரதியிடலாம். சமன்பாடானது S of t equal to two t square plus three t. டிஐ பொறுத்து சமன்பாட்டை வகைப்படுத்தலாம். டிஐ பொறுத்து வகையிட டியை பொறுத்து வகையிட கிடைக்கக்கூடிய மதிப்பு S dash of t equal to இரண்டு டி ஸ்கொயர் ரெண்டு பெருக்கல் டி ரெண்டு டி ப்ளஸ் மூணு பெருக்கல் டியின் மதிப்பானது ஒன்று. டியை பொறுத்து வகையிடுறோம். இந்த S dash of t equal to S dash of டின்னு குறிப்பிடலாம், டிஎஸ் பை டிடின்னு எழுதலாம். ரெண்டு பெருக்கல் ரெண்டு நாலு டி ப்ளஸ் ஒன்று பெருக்கல் மூன்று மூன்று. இரண்டு மதிப்புகளையும் பிரதியிட்டு கனப்பொழுது திசைவேகம் கணக்கிடலாம். முதல் மதிப்பு டி ஈக்குவல் டு மூன்று எனும் பொழுது எஸ் டேஷ் ஆஃப் மூன்றின் மதிப்பானது நாலு பெருக்கல் டியின் மதிப்பு மூணு ப்ளஸ் மூன்று, நாமூன் பன்னெண்டு ப்ளஸ் மூன்றின் மதிப்பானது பதினைந்து, பன்னிரெண்டு ப்ளஸ் மூன்றின் மதிப்பு பதினைந்து. அடுத்து டி ஈக்குவல் டு ஆறுன்னு பிரதியிடலாம். டி ஈக்குவல் டு ஆறு எனும் பொழுது எஸ் டேஷ் ஆஃப் ஆறு என்பது நாலு பெருக்கல் ஆறுக்கு டிக்கு பதிலாக ஆறுன்னு பிரதியிடுறோம், ப்ளஸ் ஆறு, ஆறு நான்கு இருபத்தி நாலு ப்ளஸ் மூன்று, இருபத்தி நான்கு ப்ளஸ் மூன்று எனும் பொழுது மதிப்பு இருபத்தி ஏழு, இருபத்தி ஏழு. இப்போ எஸ் டேஷ் ஆஃப் டி எனும் பொழுது எஸ் டேஷ் ஆஃப் ஆறின் மதிப்பு இருபத்தி ஏழு மீட்டர் பர் வினாடி, மூன்றுன்னு பிரதியிடும் பொழுது பதினைந்து மீட்டர் பர் வினாடி ஆகும். Thank you.